அக்கா, அக்கா,
என்னம்மா?
நாங்க பக்கத்து வீட்டுக்கு பால் காய்ச்சிருக்கோம்க்கா. அதான் சரி ஒரு கிளாஸ் பால் கொடுத்துட்டு போலான்னு வந்தேன்.
எது அந்த மேல் வீடா? ஐயோ இந்தம்மா புடிமா.
ஏன்க்கா? அக்கா
ஐயோ அந்த வீடா? அது ஒரு பேய் வீடுமா, நான் போறேம்மா.
அக்கா அக்கா என்னக்கா பேசிட்டே இருக்க, நீங்க பாட்டு போயிட்டே இருக்கீங்க. என்னாச்சுக்கா அந்த வீட்டுக்கு?
அதுல ஒரு புருஷன் பொண்டாட்டி இருந்தாங்கம்மா.
ம்
ரெண்டு பேரும் எனி டைமும் சண்டை போட்டுக்கிட்டே இருப்பாங்க.
ம்
அது ஒரு நாள் பார்த்தா ரெண்டு பேரும் தூக்கு மாட்டின்னு செத்து போயிட்டாங்கம்மா. ம் ம்
ஐயோ, இதை பத்தி அந்த ஹவுஸ் ஓனர் என்கிட்ட எதுவுமே சொல்லக்கா.
அது எப்படி சொல்லுவான்? ஆறு மாசமா அந்த வீடு காலியா இருந்தது இல்ல, அதனாலதான் நீ வந்த உடனே உங்ககிட்ட எதுவுமே சொல்லாம அதுல போயிட்டான். நீ எப்படின்னா போமா, அந்த வீட்டுல இருக்கிற வரைக்கும் நீ இந்த வீட்டு பக்கமே வந்துடாதம்மா, நான் போறேம்மா. ம் ம்
ஐயோ, இது தெரியாம நம்மள வேற வந்துட்டோமே. அந்த ஹவுஸ் ஓனர் விபூதி போட்டிருக்கும் போதே தெரியும் நமக்கு விபூதி அடிக்க போறான்ட்டு. போய் இருக்குது. ஐயோ, எப்படி பொருளெல்லாம் எடுத்துன்னு போறதுன்னு தெரியலையே. ச்சே. ஐயோ, இந்த அக்கா சொன்னாங்க, இல்லைன்னா என்ன ஆவறது? இந்த பேய் கூட நம்ம லாஸ்ட் வரைக்கும் குடும்பம் நடத்திருக்கணும் போலயே. இந்த வீட்டை நம்பி இந்த பொருள் வேற நிறைய வாங்கிட்டுவோம். ஆட்டோக்கு வேற எவ்வளவு கேட்பானோ தெரியலையே.
ஏமா இன்னும் நீ போலையா? நீ முதல்ல எழுந்து போமா. பேய் வீட்டு கொடுத்துன்னு வந்துட்டு இங்க வேற வந்து உட்காந்து பேசிக்கிற. போ முதல்ல போ போ.
போறக்கா.